1990க்கு முன்பு நம் வாழ்க்கை எப்படி இருந்தது? காலை எழுந்ததும் பசும்பால் வாங்க அப்பா வரிசையில் நின்றிருந்தார். வாங்கி வந்த தண்ணீர் கலக்காத பாலில் அம்மா டீ போட்டு கொண்டு வந்தார். குடும்பத்துடன் அமர்ந்து டீ குடிப்பது கூட அவரவர் முகத்தை பார்த்து ரசித்து குடித்தோம். நாம் அனைவரும் தொலைவில் உள்ள பள்ளிகளுக்கு நடந்தே சென்றோம். ஆசிரியரின் மீது மரியாதையும் பயமும் இருந்ததே தவிர ஒரு நாளும் அவரை தரைக்குறைவாகவோ இழிவாகவோ ஒரு மாணவனும் நினைத்ததில்லை. பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்ததுமே பையை தூக்கி போட்டுவிட்டு தெருவில் கும்பலாக விளையாடினோம். விளையாட்டில் கூட ஆங்கிலம் கலக்காத தமிழ் நம் நாவினில் பேச்சினில் குடியிருந்தது. மாலை 5 மணிக்கு மேல் அம்மா அக்கா தங்கைகளுக்கு அழகான சடை போட்டு விட்டார். உதிரியாக வாங்கிய பூக்களை மல்லி மற்றும் பிச்சி பூக்கள் வாழை நாரால் சிறுக சிறுக கட்டி அதை அக்கா தங்கைகளுக்கு அம்மா தன் கையாலே வைத்து அழகு பார்த்தார். மாலையில் நம் தாத்தாவும் அப்பாவும் ஒன்றாக அமர்ந்து தூர்தர்ஷனில் செய்திகள் பார்த்தார்கள். வெள்ளிக்கிழமை அன்று குறைந்தபட்சம் ஒரு 10 பேராவது ஒன்றாக அமர்ந்து இரவு ஒளியும் ஒளியும் பார்த்தோம். அம்மாக்களுக்கு அன்று சீரியல் என்றாலே என்னவென்று பொருள் தெரியாது. வீட்டு வாசலில் அமர்ந்து நம் விளையாடுவதை வேடிக்கை பார்த்தார்கள். ஊற வைத்த அரிசியை ஆட்டுக்கல்லில் போட்டு அம்மா இட்லிக்கு மாவை அரைத்தார். அதிகபட்ச அப்பாக்களுக்கு சிகரெட் மற்றும் குடிப்பழக்கம் இல்லாமல் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் தூர்தர்ஷன் மாநில மொழி திரைப்படத்தில் தமிழ் படம் வராதா என்று ஏங்கி தவித்தோம். ஞாயிறு மாலை திரைப்படம் பார்ப்பதால் தெருவில் ஈ காக்கைகள் கூட பார்ப்பது அரிதாக இருந்தது. ஞாயிறு பார்த்த படத்தின் விவாதம் திங்களன்று பள்ளி நண்பர்களிடம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. உறவினர்கள் வீட்டுக்கு வந்தால் அவர்களுக்காக வாங்கிய குளிர்பானத்தில் நமக்கும் கொஞ்சம் தருவார்கள் என்று காத்து கொண்டிருந்தோம். தீபாவளி, ரம்ஜான் என பண்டிகை காலத்தில் புது துணி எடுக்க குடும்பத்துடன் துணிக்கடைக்கு சென்றோம். அம்மா அப்பா வாங்கி கொடுத்த துணியை மட்டுமே அணிந்து அழகு பார்த்தோம். ஒரு தெருவுக்கு 2 பேர் காதலிப்பதே அபூர்வமாக இருந்தது. அன்றைய காதலர்கள் காதலில் தோற்றால் தற்கொலை செய்து கொண்டார்கள். பண்டிகை காலம் வந்தால் வாழ்த்து அட்டை, கிரீட்டிங் கார்டு வாங்க கடைகளில் அலைமோதினோம். 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு ரிசல்ட் பார்க்க தினத்தந்தி விற்கும் கடைகளின் வாசலில் தவம் கிடந்தோம். யாராவது செல்போன் வைத்திருந்தால் அதை ஆர்வத்துடன் வாங்கி தொட்டு பார்த்தோம். நம் அக்காவும் தங்கையும் குதிரைவால் சடை போட்டு வீதிகளில் வலம் வந்தனர். பணக்கார வீட்டு இளம் பெண்கள் BSA SLR cycle வைத்திருந்தார்கள். 10இல் குறைந்தபட்சம் 8 வீட்டு குழந்தைகளிடம் உண்டியல் பழக்கம் இருந்தது. போன கரண்ட் திரும்ப வந்ததும் கைத்தட்டி ஆரவாரப்படுத்தினோம். வருடத்துக்கு ஒரு முறை குடும்பத்தோடு சினிமாவுக்கு போவதே பெரிய விஷயமாக இருந்தது. வீட்டில் யாருக்காவது திருமணம் நடந்தால் கிடைக்காத ஏதோ ஒரு அபூர்வ பொருள் கிடைத்ததாக மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டோம்.
ஊருக்கு ஒருவரோ இருவரோ தான் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவராக இருந்தார். 10இல் 8 கன்னி பெண்களின் தார்மீக ஆடை தாவணியாகத்தானே இருந்தது. 10இல் 8 ஆண்களிடம் வேட்டி கட்டும் பழக்கம் இருந்தது. பள்ளி விடுமுறை காலத்தை வெளியூரில் உள்ள தாத்தா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா வீட்டிற்கு சென்று விழா போல கொண்டாடினோம். கிணற்றில் குளிக்கும் பழக்கம் இருந்தது. பலருக்கு நீச்சல் தெரிந்திருந்தது. அடிக்கடி காய்ச்சல் தலைவலி வந்தது கிடையாது. பலசரக்கு கடைகளுக்கு போகும்போது மஞ்சள் பைகளே உபயோகித்தோம். தரையில் தான் அதிகபட்சம் உறங்கினோம். பாய் தவிர வேறொன்றை கண்டதில்லை. 12 மணி நேரம் உழைத்தாலும் உடலில் வேர்வை நாற்றம் வந்தது கிடையாது. இவை அனைத்தையும் விட அப்பா அம்மா சொல்படி கேட்டு அனைவரும் நடந்தோம். உலகில் உள்ள அத்தனை வசதிகளும் அருகிலேயே இருந்தாலும் கூட இன்று இவைகளில் ஒன்று கூட சாத்தியமில்லை. பழைய பொக்கிஷங்களில் ஒன்று கூட கிடைக்கப் போவதில்லை. அன்றைய வாழ்க்கைதான் சொர்க்கம்.